பதினோரு ஏ விமான இருக்கை உலகிலேயே அதிகம் வெறுக்கப்பட்ட சீட் அது. ஆனால் ஒரே நாளில் விருப்பமான இருக்கையாக பதினோரு ஏ மாறியுள்ளது. அகமதாபாத் விமான விபத்தில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிலையில் பதினோரு ஏ இருக்கையில் அமர்ந்திருந்த ஒரே ஒரு பயணி மட்டும் காயங்களுடன் தப்பி உயிர் பிழைத்துள்ளார். இதனால் பதினோரு ஏ இருக்கை தொடர்பான விவாதங்கள் உலகம் முழுவதும் அதிகரித்துள்ளது. விமானத்தில் பயணிப்போர் அதிகம் வெறுத்த இருக்கையாக பதினோரு ஏ இருந்து வந்த நிலையில் தற்போது உலகின் பாதுகாப்பான இருக்கை என்று பெயர் அளிக்கப்பட்டு வருகிறது. விமான விபத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் விமானம் போய் விழுந்த மருத்துவக் கல்லூரி விடுதியிலும் ஐந்து மருத்துவ மாணவர்கள் உட்பட ஏழு பேர் பலியாகியிருக்கின்றனர். இந்த நிலையில் விமானத்தில் இருந்த ரமேஷ் விஸ்வகுமார் புச்சர்வாடா என்ற நபர் மட்டும் தப்பி உயிர் பிழைத்துள்ளார். அவர் ஏர் இந்தியா போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம் லைனர் விமானத்தில் உள்ள பதினோரு ஏ இருக்கையில் அமர்ந்திருந்துள்ளார். இந்த பதினோரு ஏ இருக்கை ஜன்னல் ஓரத்தில் எக்கனாமி வகுப்பின் முதல் வரிசையில் இருக்கும் இருக்கையாகும். அதேபோல் நெருக்கடியான நேரத்தில் வெளியேறும் அவசர வழியை ஒட்டி அமைந்துள்ள இருக்கைதான் பதினோரு ஏ. விபத்து நடப்பதற்கு சில வினாடிகள் முன்பாக பயணிகளுக்கு அவசர தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் ரமேஷ் விஸ்வகுமார் பதற்றம் கொள்ளாமல் தயாராக இருந்துள்ளார். சீட் பெல்ட்டை கழற்றிய அவர் விமானம் தரையில் அருகே வந்தபோது சரியான நேரத்தில் சுதாரித்து விமானத்தில் ஏற்பட்ட பிளவை பயன்படுத்தி அங்கிருந்து குதித்துள்ளார். இதன் பின் அங்கிருந்து காயங்களோடு ஆம்புலன்ஸை நோக்கி ஓடியுள்ளார். இதனிடையே ரமேஷ் விஸ்வகுமார் பயணித்த பதினோரு ஏ இருக்கை குறித்து பரபரப்பாக விவாதம் உலகம் முழுவதும் அதிகரித்துள்ளது. ஏனென்றால் விமானத்தில் பயணிப்பவர்கள் பதினோரு ஏ இருக்கையை எப்போதும் விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் விமானம் தரையிறங்கிய பின் அதில் இருந்து கடைசி பயணியாக பதினோரு ஏ இருக்கையில் அமர்ந்திருப்பவர்களே வெளியேற வேண்டும். அதேபோல் விமான இறக்கைகளுக்கு அருகில் இருக்கும் என்பதால் மேகக்கூட்டங்களை கூட சரியாக பார்க்க முடியாது. அதேபோல் ஜன்னலும் வட்ட வடிவில் இருக்கும். அதனால் கிட்டத்தட்ட ஜன்னலே இல்லாத இருக்கையை போன்ற சூழல்தான். இதனால் பதினோரு ஏ இருக்கையை விமானத்தில் பயணிப்பவர்கள் யாரும் விரும்ப மாட்டார்கள். இந்த நிலையில் அகமதாபாத் விமான விபத்தில் பதினோரு ஏ இருக்கையில் அமர்ந்திருந்த பயணி மட்டும் உயிர் பிழைத்திருப்பது பேசு பொருளாகியுள்ளது. ஒரே நாளில் உலகிலேயே அதிகம் வெறுக்கப்பட்ட விமான இருக்கையில் இருந்து அது தற்போது விருப்பமான இருக்கையாக பதினோரு ஏ மாறியிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.